ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சுக்கிர பகவான் உச்சம் அடையக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய மூணாம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு அஷ்டம ஸ்தானத்துல போய் உச்சமடையக்கூடிய இந்த மாத பலன்கள், இந்த ஒரு மாத காலங்கள் என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க, எது வரக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள் நீங்க எந்தெந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு இது அஞ்சாவது வீடு. நிறைய கனவு, கற்பனை, அதிகாரம் உள்ள ராசியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ராசி. ஒரு விஷயத்துல அதிகாரம் செலுத்துவாங்க. இவங்க குடும்பத்திலையும் சரி வெளி விஷயத்திலையும் சரி அதிகார தோரணையில இருக்காங்க, அதிகாரம் செலுத்துவாங்க, அதிகாரம் சம்பந்தப்பட்ட பதவிகள் இருக்கிறாங்கன்னாவே இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசி மற்றும் இல்லைன்னா இந்த லக்னம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தனித்துவம், எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்துவம். மற்றவங்க பாக்குறதுக்கும் இவங்க பாக்குறதுக்கும் ஒரு வேலையில நிறைய வித்தியாசங்கள் மாறுபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறுபடும். என்ன உழைக்கிறாங்களோ அதற்கு உண்டான ஊதியம் நிச்சயமா சிம்மராசிக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இவ்வளவுதான் இருக்குது, நமக்கு இந்த அளவு தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டாங்க. தொடர்ந்து முயற்சி கடினமா போராடிட்டு இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போராடிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா என்னோட வாழ்க்கையை நான் ஜீரோவா ஆரம்பிச்சேன். என்னுடைய அப்பாவும் சரி அம்மாவும் சரி எனக்கு பொருளாதாரத்துல ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் பண்ணல. என்னுடைய குடும்பம் வளர்ந்து வர குடும்பமா தான் இருந்து தவிர வளர்ந்த குடும்பமா இல்லை. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் 25 வயசு தொட்டதுக்கு அப்புறம் தான் என்னுடைய வீட்டுல தேவையான அளவுகள் எனக்கு வந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன தேவையோ அதையவே நான் 25 வயசுல சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். மற்றவங்க மாதிரி நான் வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பரமா நோக்கி போகாம எனக்கு என்ன வேணுங்கிறத வந்து நான் செட்டிலா ஆகணும் அப்படிங்கிற நினப்பு சின்ன வயசுலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த சிம்மராசிக்கு வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்துடும். அதே போல டாமினன்ட் பவர், எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களோட நம்ம திறமையா செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தொடர்ந்து ஓடிட்டே இருக்கும். சின்ன குழந்தைகளா இருந்தாலும் சரி, நம்ம அந்த இன்னொருத்தர் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறவங்களை பார்த்துட்டா எப்படியாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும், எப்படியாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் விட்டு கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கொடுக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை கண்டிப்பா அது நமக்கு கிடைக்கணும்னு கடுமையா போராடக்கூடிய நபர்கள். இந்த ராசி பத்தி குணத்தை நம்ம சொல்லிட்டே போலாம். இப்ப ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் திக்பலமா இருக்காரு. இருந்து ராசியை பாக்குறதுனால கடுமையான மன உளைச்சல்கள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடுமையான மன உளைச்சல்கள். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சனி பகவான் ராசியை பாக்குறதுனால நிறைய தடை ஏற்படுதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தடை ஏற்படுது. நான் ஒரு காலத்துல அந்த மாதிரி ஜெயிச்ச மாதிரி வரலாறே இல்லை. அந்த அளவுக்கு எது தொட்டாலும் காசு காசு காசு, அடுத்தது வந்து என்னங்கிறத போயிட்டே இருப்பேன். மற்றவங்க 4 பேர் எங்கிட்ட ஐடியா கேட்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுத்தமாவே நானே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே இன்னொருத்தர்கிட்ட கேட்டு யோசிச்சு அலசி ஆராய்ஞ்சுதான் முடிவெடுக்கக்கூடிய சுச்சுவேஷன். இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல தப்பு இருந்தாலும் இல்லாட்டியும் யாரை சொன்னாலுமே நீங்க கேட்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருப்பீங்க. ஆனா இந்த 1.5 வருட காலமாகவே போற வரவங்க எல்லாமே உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவமானப்படுத்தியிருப்பாங்க. என்ன வந்து பாத்தீங்கன்னா அந்த அவமானம் உங்களுக்கு நேருக்கு நேரா நடந்ததான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. பின்னாடி சொல்றது, குடும்ப நபர்களை செல்ஃபிஷா தூண்டி விடுறது, அவங்க வந்து உங்களை பேசுறது, ஏதாவது வெளி நபர்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறது, இந்த மாதிரி நிறைய கடினமான மன உளைச்சல்கள் குடும்பத்திற்காகவே வாழ்ந்து தேஞ்ச உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா உங்களுக்கு தெரியும், சிம்மராசியை பொறுத்தவரை கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு வாழக்கூடிய ராசி. எந்த ஒரு விஷயம் பணம் இருந்தாலும் இல்லாட்டி அது அவனோட இருக்கட்டும், எனக்கு தேவை கௌரவம். அப்படி இல்லைன்னா மரியாதை, எதாவது இல்லைன்னா இது யாரா இருந்தாலும் அவங்க வீட்டு வாசப்படியை சிம்மம் மறக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மதிக்கவே மதிக்காது. இது இருந்தா வாங்க, இல்லைன்னா போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லிடுவாங்க. அது அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ரத்த உறவு சம்பந்தப்பட்ட சொந்தங்களா இருந்தாலுமே ஒரு வாட்டி கசப்பு ஏற்பட்டுருச்சுன்னா சிம்மம் திருப்பி ஏத்துக்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்டா மட்டும் அவங்க திருப்பி எப்ப நம்புறாங்களோ அப்ப மட்டும்தான் ஏத்துக்குவாங்க. நிறைய கடினமான மன உளைச்சல்களை சந்திக்கிறது. ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் பாக்குறதுனால முழுக்க முழுக்க வேலையில தொந்தரவுகள் ஏற்படுமா? இது எப்படி ஏற்படும் கேட்டீங்கன்னா பொருளாதாரத்தை தான் பாதிக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தோடு கேது சம்பந்தப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடியும் 1.5 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா முயற்சி, கடுமையான முயற்சி தடையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், 3, 6, 10, 11 உபஜயஸ்ல ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நிச்சயமா நன்மை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனா கோச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல அங்க சனி பகவான் உச்சமடையக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த வேலை தொழில கடுமையான பிரச்சனைகள் வந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் வந்திருக்கும். அது ஏறக்குறைய உயிர் ஆபத்துகளை கொண்டு போக அளவுக்கு கூட நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருமானம் குறையிறதுனாலவே எனக்கு பயமா இருக்குது. நாளைக்கு என்ன பண்ண போறோம், நாளைக்கு என்ன பண்ண போறோம்னு உயிர் பயம், நாளைக்கு எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னுடைய குடும்பத்தை யாரு பாத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரியான மன பயங்கள் எல்லாமே அதிகமா இருக்குது உங்களுக்கு. இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்க போகுது? இந்த அஷ்டம ஸ்தானத்துல சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. முதல்ல வந்து எனக்கு நைட் ஆனா சரியா தூக்கமே வர மாட்டேங்குதுங்க, திடீர் திடீர்னு எந்திரிச்சு முழிக்க ஆரம்பிக்கிறேன், எனக்கு எந்த உடல்நிலை தொந்தரவும் இல்லை, இருந்தாலும் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரி இருக்குது. நைட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பயம், கெட்ட கனவுகள் எல்லாமே வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இனிமேல் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வராது. ஆயுளை கண்டு பயம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பயம் ஏற்படாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா 8ல ஒரு பலம் பெற்ற கிரகங்கள் இருந்தா மானம், மரியாதை, அவமானம் எல்லாம் பார்க்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பார்க்கவே பார்க்காது. இத்தனை நாள் துணிச்சலான அசால்ட்டான தைரியங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படும். அந்த அந்த இந்த ராசியை பொறுத்தவரையும் கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சம் பெற்று கேது பகவானை பாக்குறப்ப நிறைய நன்மைகள் செய்ய காத்திருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா காத்திருக்குது. அதே போல அஷ்டம ஸ்தானத்துல இருந்து பாக்குறதுனால நிச்சயமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொடுக்கல் வாங்கல நிறைய ஏற்றம் இறக்கங்கள் எல்லாமே இருந்துட்டு இருந்திருக்கு. உங்ககிட்ட பணம் வாங்குறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் என்ன பேசினாலுமே பணத்தை திருப்பி தர முடியாத சுச்சுவேஷன்.
ஏதாவது ஒரு கதை வார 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 வாரம் ஏதாவது ஒரு கதையை சொல்லி சொல்லி பணத்தை இழுத்துட்டே போகக்கூடிய சுச்சுவேஷன்லாம் இருந்தது. ஆனா நீங்க வாங்கக்கூடிய நபர்கள் எல்லாமே கடும் வந்து கரெக்டா உங்ககிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி பண உளைச்சல்கள்ல கொடுக்கல் வாங்கல நிறைய பிரச்சனைகளும் கொடுக்கும்போது நல்லா சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்க. வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான பிரச்சனைகள் எல்லாமே ஆயிருது. மன உளைச்சல் பட்டுதான் திருப்பி திருப்பி ஒரு ஒரு பணத்தையும் வாங்க முடியாத சூழ்நிலை வருது. இந்த மாதிரி நிறைய பணம் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் குறையுமா, இது எதிர்வரக்கூடிய நாட்கள் எல்லாமே குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குறையும். காசு தங்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த காசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கவனமா இருக்கணும். இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்தவரை ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது பெருசாவே இல்லவே இல்லை. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு நல்லா இருந்தோமா, நல்லா சாப்பிட்டோமா, 4 பேர் முன்னாடி நல்லா இருந்தோமா. ஏன்னா சிம்மராசியை பொறுத்தவரையும் யாராவது ஒரு கௌரவத்துக்காக ஒரு பொருள் வாங்கினா கூட நம்ம கிட்ட காசு இருக்குதோ இல்லையோ அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. தன்னுடைய குழந்தைகளும் அதே மாதிரி ஒரு பொருளை அனுபவிக்கணும், தன்னுடைய குழந்தைகள் ஏங்கிடக்கூடாது, தன்னுடைய அப்பா அம்மா ஏங்கிடக்கூடாது, தன்னுடைய மனைவி ஏங்கிடக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காம செலவு செய்யக்கூடிய நபர்கள், அதிகமாக செலவு செய்யக்கூடிய நபர்கள். அதனால மற்றவங்க முன்னாடி தாழ்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நிச்சயமா பணம் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான கடன் வாங்கியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கடன் வாங்கியிருக்காங்க. அதே போல கட்ட முடியாம காசு தகுதி இல்லாம கட்ட முடியாம கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கஷ்டப்படுறாங்க. அதை வீட்டுல சொன்னா கூட அவங்க ஏதாவது சம்சாரம் ஏதாவது நினைச்சுக்கோங்க, மன உளைச்சல் ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அதை வெளியே சொல்லாம தொடர்ந்து அதை ஓட்டிட்டு இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஓட்டிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் கடுமையா குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குறையும். உங்களோட ராசிக்கு பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒரு பெரிய ஒரு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இல்லை. இனி வரக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சியும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சியும் எல்லாமே உங்களோட ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு யோகமான இடத்துல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. என்னதான் சனி பகவான் மன அழுத்தத்தை கொடுத்தாலும் அவர் சனி ஏழுல பகவான்ல திக்பலமா இருக்காரு. அப்ப திக்பலம் பெற்ற கிரகங்கள் நிச்சயமா நமக்கு ஒரு யோகத்தை செய்யாம போகவே போகாது. மன அழுத்தம் கொடுக்கும். அந்த மன அழுத்தத்தால பணம் வராம போகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போகவே போகாது. அது நிறைய கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு பணத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால அந்த பணத்தை நீங்க நிச்சயமா சேமிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வருமா? இத்தனை நாளா பெரிய கனவு கற்பனை ஆசையில எந்த ஒரு பணம் வந்தாலும் பெருசா பொருட்டை மதிக்க மாட்டீங்க. இப்போ ஒரு சின்ன பணம் வந்தாலுமே அது உங்களுக்கு பெருசா தெரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பெருசாக தெரியும். அது மட்டும்தான் வந்து இப்ப போயிட்டு இருக்கா அவங்களோட ராசியில அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ஒரு நல்ல ஒரு யோகமான நேரமாக கண்டிப்பா சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு இழந்ததை மீட்கக்கூடிய, அடுத்த நிலைக்கு போகக்கூடிய, மதிப்பு மரியாதை எல்லாமே கூடக்கூடிய, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்னென்னமோ நடக்குதுங்க, நான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் அப்படிங்கிறது வேலையில எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, ஏதோ ஏனோ தானோன்னு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கு. இந்த சுச்சுவேஷன் எல்லாமே விலகி நிச்சயமா வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னம் போகுமோ தவிர இனிமேல் வீழ்ச்சியை நோக்கி போகாது. முழுக்க முழுக்க கவன சிதறல், அதே போல எதிர்பாராத வெற்றிகள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்.
இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன் நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.